ஆமா, நேத்து கடைக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, இன்னைக்கு வந்து கொரியர் வந்துருக்கு.
அறுக்காதடா, கட் பண்ற.
எப்படி கட் பண்றது?
ஐயோ,
இந்த புது பொருள் வாசம்.
தூக்குமா?
தூக்குமா,
தூக்கிடுவியா? அம்மா இது பிடி.
இது பண்ணிட்டு வா, அதை இது பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
ஆ சரி சரி.
ஓடிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆன் பண்ணிட்டியா?
ஏய், அது ஸ்டிக்கரா?
கண்ணாடியெல்லாம் வரேன்னு சொன்னா எதுவும் இல்லை.
இதுக்குள்ள ஒரு இது கிடக்குமா?
இதுல
இது புளியலுக்கு
எப்படியே?
ஓகே பிளா.
கவிதா வாய்ஸ்ல இருந்துச்சு. இது ரோஸ் கலர்ல.
இந்த இந்த அட்டையை ஒரு போட்டோ எடுத்துங்க.
இது சுத்திக்கிட்டு அழுக்கு போயிடும்.
ஆ
இந்த அட்டையை தானே சொன்னோம்.
ஆ, அந்த
பாருங்க, இந்த அட்டையை ஒரு போட்டோ எடுத்துங்க. வால்ஃபுல் வால்ஃபுல் கம்பெனி. ஓகே, ரெண்டு இதாக வந்திருக்கு,
இது எடுத்துட்டு போய்
இல்ல, ஒரு பக்கம்.
ஒன்று தான் வந்திருக்கு, ரெண்டு வந்திருக்கலாம்.
ஆ, ஒரு பைப்பு தான் இருக்கு.
ஹாய், நம்ம நேற்று போய் வாஷிங் மிஷின் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, இன்னைக்கு நமக்கு வந்து வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து ஆன் பண்ண போறோம். ஆனா இது ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க இது ஒரு மணி நேரமா இதை பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இங்க எதுவும் ஆன் பண்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து
கஸ்டமர் கேருக்கெல்லாம் ஃபோன் பண்ணோம்.
கஸ்டமர் கேருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கறோம், கடைக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கறோம். அப்புறமே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தாதான் தெரியுது. இங்க பாருங்க, இங்க இருக்கு. நீங்க இந்த மாதிரி வாஷிங் மிஷின் வாங்குனீங்களா, நீங்க இந்த மாதிரி வந்து பாருங்க, நல்லா நோட் பண்ணீங்க. இந்த மாதிரி எடுத்தீங்களா உள்ள பாருங்க, எல்லாமே பட்டன் இருக்கு. ஓகேவா? பாருங்க, இப்ப ஆன் பண்ணலாமா? ஓகே.
ட்ரையரு.
அத்தா, இதுதான் எனக்கு தெரியும். நான் சொல்ல மாட்டேன்.
ஆ, வரமா.
ம்,
என்னங்க சுத்தல?
காத்து வரும்.
ஆமா, சுத்து சுத்து. இது மூடுனாதான் சுத்தும்.
ஓஹோ, பாருங்க.
இது மூடுனாதான் சுத்தும்.
ஓகே, பாய்.
ஓகேங்க, வாஷிங் மிஷின் எடுத்தது வந்து சக்சஸ்.
அத்தா.
சுவிட்சே போடு, எப்படி ஆன் பண்றது?
ஏய், சுவிட்ச் போட்டாச்சு, இரு.
எங்கடா இருக்கு? எங்கடா இருக்கு?
வாஷிங் மிஷின்
என்ன அது?
ஆன் பண்ணிட்டியா?
நான் என்னத்த பண்ணேன்?
இல்ல, இது ஆன் பண்ணிருக்கியா?
ஆமா, போனை போட்டு கேளு. கண்ணு அல்ட்ராவா கொடுத்த கண்ணு எப்படி கண்ணுன்னு கேளு.
யாரோட வேலை இதெல்லாம்?
யார் இங்க பண்றா? என்னோட வேலைதான். தலைய கழுவி எடுத்தாச்சு.
அது அங்கேயே அந்த விவரத்தெல்லாம் சொல்லுவாங்களே.
அதுல எங்க அதெல்லாம் எழுதி இருக்குமா? அந்த இது எங்க?
கடையில சொல்லி கொடுப்பாங்க கேட்டா.
எங்க போனு எடுத்துரும்.
அங்க வெளிய இருக்கு. வெளிய இருக்கு.